நியூஸ் செவனில் சீமானுக்கு முதலிடம், மேலே ஏறி வாரம் ஒதுங்கி நில்லுங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருந்தது. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுக, அதிமுக, பாஜகவினருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து சின்னமே இல்லாமல் பிரச்சாரத்தில் இறங்கி எல்லாரும் வாக்கு கேட்குறதுங்கிறத இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்கள் இன்றைய காலகட்டத்திற்கு இப்பொழுது வரைக்கும் தனித்தே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தனித்து நிற்பதால் வெற்றிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் பேசுபொருளாக இருந்தது. ஆனால் அதை எல்லாத்தையும் உடைத்து முறியடிக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அதை தான் நம்ம வந்து தெளிவாக இந்த காணொலியில் காண இருக்கோம். கேள்வி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் செவனில் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு, அதில் தலைப்பாக மகாயுத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நான்கு முனை போட்டியில் தமிழ்நாடு, அனைத்து கட்சிகளின் வேட்பாளர்களும் அறிவிப்பு, களமிறங்கிய தலைவர்கள், தேர்தல் களம் சொல்லும் செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பதிவு செய்து பாஜக சார்பில் நாராயண் திருப்பதி அவர்களும், எஸ் ஆர் எஸ் இப்ராஹிம் காங்கிரஸ் சார்பிலும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இடும்பவனம் கார்த்தி அவர்களும், பத்திரிகையாளர் ஐயாநாதன் அதிமுக சார்பில் சசிரேகா அவர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. எப்போவுமே இந்த கேள்வி நேரம் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் யாருக்கு அதிக வாக்கு செலுத்தியிருக்காங்க, மக்களுடைய தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத பதிவு செய்வாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டியில் வேட்பாளர் தேர்வு, பிரச்சாரம் என எந்த கூட்டணியுடைய யுக்தி வலுவானது, இதில் கூட்டணிங்கிறது இல்லாமல் இருக்கவங்க முதலிடத்துக்கு வருவாங்கங்கிறத யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதிமுக சார்பில் எட்டு சதவீதமும், பாஜக சார்பில் பதினெட்டு சதவீதமும், திமுக சார்பில் முப்பத்தி ஒரு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு நாற்பத்தி மூணு சதவீதமும் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு வந்து பீதி அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த திமுகவினருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவை அப்படின்னு பதிவு பண்ண நேரம் போயிட்டு இப்போ நேரடியாக நாம் தமிழர் கட்சினே பதிவு பண்ணியிருக்காங்க. இதுவே பெரிய பிரச்சனை. அதில் நாம் தமிழர் கட்சி முதலிடத்துக்கு வர அளவுக்கு மக்களுடைய செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும் போது இது மக்கள் முன்னாடி எல்லாருக்கிட்டையும் தெரிய வந்துச்சுன்னா இது வரைக்கும் ஜெயிக்கிற கட்சியாக ஓட்டு போடுன்னுவாங்களே, அப்போ உண்மையிலே ஜெயிக்கிற கட்சி நாம் தமிழர் தான் தெரிஞ்சிருமே அப்படிங்கிற அந்த பயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வின் போது பலரும் கதறுவதை நம்ம கண்ணால் பார்க்க முடிகிறது. ஆனாலும் இதில் ஒரு சில கேள்விகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, பாஜகவிற்கு பதினெட்டு கொடுத்துட்டு அதிமுகவுக்கு எட்டு சதவீதம் அப்படிங்கிறது ஆச்சரியப்படுற விஷயமாக தான் இருக்குது. ஸோ மக்களுடைய தீர்ப்பு அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சிக்கு நாற்பத்தி மூணு சதவீதம் கொடுத்து திமுகவே பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்திருக்கிறதுங்கிறது ஒரு வரலாற்று சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.